ஆயிடுச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒன்றும் பண்ண போகிறதில்ல, டைம் பாஸ் பண்ண போகிறோம். கடைக்கு போயிருந்தேன், இந்த டீ கொஞ்சம் குடிக்கலான்ட்டு பால் வாங்கிட்டு வந்தேன். டீ ஆக்கிடுவோமா? எல்லாரோடையும் நம்ம சேனல் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா? நம்ம வீட்டில் நாம் மட்டும்தான், நம்ம ஒரு ஆள் தான். அதனால் சாப்பாடு ஆகாததுனால சரி டீயாக குடிப்போம்னு சொல்லிட்டு பால் வாங்கிட்டு வந்திருக்கேன். இனிமேல் தான் சமையலை பண்ணணும். டீ ஆக்கிடுவோமா? உங்களுக்கு ஆல்ரெடி யூடியூப் சேனல் இன்னொன்று இருக்குது, அதில் வேறு கண்டென்ட்லாம் போட்டுட்ருக்கேன். அதனால் சரி நம்மளுக்கு பர்சனலாக நம்மளுக்கு நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது போடுவோம் செய்வோம் அப்படின்ட்டு அப்படியே இந்த சேனலை ஆரம்பிச்சு விட்டேன். அப்படியே நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எந்தெந்த ஊர்லேருந்து நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படி கமெண்ட் பண்ணுங்கள். பாத்திரம் விளக்க போகிறேன். இன்னும் சாப்பாடு ஆக்கலை, ஒன்றும் செய்யலை. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? சேனல் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுக்குள்ளே ஃபோன் வர வந்துருச்சு. ம்.